இந்த திருமண நிகழ்ச்சியில உங்களோடு சேர்ந்து நானும் மணமக்களை வாழ்த்துவதில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா வரும்போது தான் என்கிட்ட சொன்னாங்க, இது வந்து ஒரு காதல் திருமணம் அப்படின்னு. அதே மகிழ்ச்சி தான். தம்பி பிர்லாவுக்கும் பெட்ரிஷியாவுக்கும் நம்முடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்களை நாம தெரிவித்தாக வேண்டும். ஏன்னா பெற்றோர்கள் திருமணம் பார்த்து வைக்கிறது ஒரு சிறப்பான நிகழ்ச்சி தான். ஆனா அதை விட மிகவும் கஷ்டங்கிறது எல்லாரும் நினைச்சுப்பாங்க காதல் திருமணம் ரொம்ப ஈஸின்னு. ஆனா எல்லாத்த விட மிக மிக கஷ்டம் இந்த காதல் திருமணம். முதல்ல அந்த பையன் பொண்ணுகிட்டயோ அந்த பொண்ணு பையன்கிட்டயோ காதலை முதல்ல வெளிப்படுத்தணும். அதற்கு மிகப்பெரிய தைரியம் வேணும். ப்ரப்போஸ் பண்ணணும். ப்ரப்போஸ் பண்ணா மட்டும் பத்தாது, அதன் பிறகு ஒருத்தரை ஒருத்தர் சம்மதிக்க வைக்கணும், காதலை நிரூபிச்சு காட்டணும். அதன் பிறகு பெண்ணோட அப்பா அம்மாவையும் பையனோட அப்பா அம்மாவையும் சம்மதிக்க வைக்கணும். ஒரு வழியா பல பிரச்சனைகளை தாண்டி பையனோட அப்பா அம்மாவையும் பொண்ணோட அப்பா அம்மாவையும் சம்மதிக்க வச்சுட்டா அதன் பிறகுதான் பெரிய பிரச்சனையே இருக்கு. சொந்தக்காரங்கெல்லாம் கிளம்பி வருவாங்க. அத்தை, மாமா, பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, சித்தப்பா, இப்படி பல்வேறு வகையிலிருந்து பிரச்சனைகள் வரும். ஏதாவது ஒரு தடையை போட விரும்புவாங்க, முயற்சிப்பாங்க. இப்படி பல்வேறு சிக்கல்களையும் தாண்டி தான் இன்னைக்கு இந்த காதல் திருமணம் இன்னைக்கு உங்களுடைய வாழ்த்துக்களோடு, நம்ம அனைவருடைய வாழ்த்துக்களோடு சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிரமங்களையே தம்பி பிர்லாவும் சகோதரி பெட்ரிஷியாவும் கடந்து வந்திருப்பாங்கன்னு, இவ்வளவு சிக்கல்கள் இருந்திருக்காதுன்னு நான் நம்புவோம். தம்பி பிர்லாவுடைய குடும்பம் தலைமுறை தலைமுறையாக கழகத்திற்காக இயக்கத்திற்காக உழைத்த குடும்பம். அப்படிப்பட்ட கழகத்திற்காக உழைத்த குடும்பத்துடைய திருமண விழாவில் பங்கேற்பதற்கான வாய்ப்பை அளித்த மாவட்ட கழக செயலாளர் மாண்பு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கு முதல் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். தம்பி பிர்லா அவர்களும் இன்றைக்கு இளைஞரணியில சிறப்பாக பணியாற்றி வருகின்றார். அவருடைய அம்மா மேயர், அப்பா வர்த்தகர் அணியினுடைய அமைப்பாளர். அது மட்டும் இல்ல, பிர்லாவுடைய தாத்தாவும் திராவிட கழகத்திலிருந்து பணியாற்றி பின்பு திராவிட முன்னேற்ற கழகத்துல பணியாற்றி இருக்கிறார். அந்த சுயமரியாதை உணர்வோடு தான் இன்னைக்கு நம்முடைய கழக தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இந்த திருமண நிகழ்ச்சியோட பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு நிகராக, இன்னும் சொல்ல போனா ஆண்களை விட அதிகமான மகளிர் தாய்மார்கள் பங்கேற்றிருக்கீங்க.
ஒரு காலத்துல மகளிர் வீட்டை விட்டு வெளில வருவதற்கே உரிமை கிடையாது, படிப்பதற்கு உரிமை கிடையாது. ஆனா இன்னைக்கு மகளிர் வீட்டை விட்டு வெளில வர்றீங்க, படிக்கிறதுக்கு போறீங்க, வேலை பார்க்கறீங்க. இதற்கெல்லாம் விதை போட்டது நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. தந்தை பெரியார் அவர்கள் தான் பெண் விடுதலைக்காக முதல்ல குரல் கொடுத்தார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதல்வரான உடனே பெரியாருடைய சிந்தனைகளை எல்லாம் சட்டமாக்கினார். டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த சட்டத்தை எல்லாம் நடைமுறைப்படுத்தினார். தான் ஆட்சிக்கு வந்தபோது பெண் விடுதலைக்காக புதிய புதிய சட்டங்களை கலைஞர் கொண்டு வந்தார். இன்னைக்கு இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் முத முதல்ல பெண் காவலர்களை நியமிச்சார் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். கலைஞர் அவர்கள் தான் பெண்களுக்கு சொத்துல சம உரிமையை கொடுத்தார். உள்ளாட்சி அமைப்புகள்ல பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்தியாவிலே முதல் முறையா மகளிர் சுய உதவி குழுக்களை கொண்டு வந்ததும் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். இப்படி கலைஞர் வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் மகளிருக்குன்னு பல சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறார். உதாரணத்திற்கு விடியல் பயண திட்டம், கட்டணமில்லா பேருந்து திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, குழந்தைங்களுக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறார். விடியல் பயண திட்டம், இந்த பகுதியில பட்டாசு தொழிற்சாலை, தீப்பெட்டி தொழிற்சாலை, பிரிண்டிங் பிரஸ் வேலைக்கு போற மகளிர் பலர் இன்னைக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் இந்த மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலமா சேமிக்கிறாங்க. முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 22 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் கீழே பயன்பெறாங்க. மகளிர் உரிமை தொகை ஒவ்வொரு மாதமும் கடந்த 27 மாதங்களா ஒவ்வொரு மாதமும் 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் நம்முடைய தலைவர் அவர்கள் உரிமை தொகையாக கொடுக்கிறார். வர்ற 12ஆம் தேதி முதல் இன்னும் கூடுதல் மகளிருக்கு உரிமை தொகையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்க இருக்கின்றார். எனவே மகளிர் முன்னேற்றத்திற்கு இந்த அரசு தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவிலேயே முதல் இடத்துல சிறப்பாக செயல்பட்டு இருக்குன்னா அதற்கு நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கக்கூடிய பல திட்டங்கள் மிக மிக முக்கியமான காரணம். இது பொறுக்க முடியாம தான் ஒன்றிய பாஜக அரசு இன்னைக்கு பல்வேறு வகையில நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிதி உரிமையை பறிக்கிறாங்க. SIR சொல்லி நம்முடைய வாக்குரிமையை பறிக்க முயற்சிக்கிறாங்க. டீலிமிட்டேஷன் சொல்லி தொகுதி எண்ணிக்கைகளை குறைக்க பார்க்கிறாங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி தொடரணும்னா நீங்க ஒவ்வொருத்தரும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும்.
மன வாழ்க்கையில இணைஞ்சு இருக்கக்கூடிய பிர்லாவும் பெட்ரிஷாவும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒற்றுமையாக நல்ல நண்பர்களாக வாழ வேண்டும்னு உங்கள் சார்பாக வாழ்த்துகின்றேன். ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சுயமரியாதையோடு நடத்த வேண்டும். எதற்கு விட்டுக் கொடுக்கணுமோ அதுக்கு விட்டுக் கொடுத்து, எதற்கு விட்டுக் கொடுக்க கூடாதோ அதற்கெல்லாம் விட்டுக் கொடுக்காம உறுதியோடு உரிமைகளை விட்டுக் கொடுக்காம வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மணமக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு பிறக்க போகின்ற குழந்தை, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அதற்கு அழகான ஒரு தமிழ் பெயரை சூட்ட வேண்டும் என்று உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொண்டு, இல்வாழ்வில் இணைகின்ற நீங்க பெரியாரும் பகுத்தறிவும் போல, பேரறிஞர் அண்ணாவும் ஆற்றலும் போல, கலைஞரும் கழகமும் போல, தலைவரும் உழைப்பும் போல பல்லாண்டு வாழ்கவென வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.